காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா தேர்தல் பொறுப்பாளராக ஒருத்தரை நியமிச்சிருக்கிறாங்க பீகார்ல. அவர் யாருன்னா திருமண புரோக்கர். அதாவது matrimony.com இருக்குல்ல, அதனுடைய ஒரு ஃபவுண்டர், Shaadi.comனு ஒரு மேட்ரிமோனி இருக்கு, அதோட ஃபவுண்டர். அவருக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லை. காங்கிரஸ் கட்சி எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அவங்களுடைய பலம் வந்து ஒரு தொகுதி தான் ஜெயிக்க முடியும்னு சொன்னா 100 தொகுதி கேட்பாங்க. 99ல வந்து தோல்வி அடைஞ்சு எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இது வந்து வழக்கமாக அவங்க பின்பற்றக்கூடிய பாலிசி. இன்னைக்கு கூட்டணி இல்லை அப்படின்னா திமுகனால் எதுவுமே செய்ய முடியாது. கடந்த 2021 தேர்தல் மாதிரி நிச்சயமாக இது கிடையவே கிடையாது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து இந்த 2026 வரத்தான் போகுது. 15 வருஷம் நம்ம வரலாற்றுல பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து எங்க எல்லா இடங்களையும் இந்த மாதிரி கோமாளித்தனமான வேலைகள் தான் பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமா தமிழ்நாட்டில் மட்டும் என்ன திடீர்னு வந்து ஐன்ஸ்டீனாவா மாற போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கேயும் அதே கூத்துக்களை பண்ணி நிச்சயமாக, அதாவது சில விஷயங்களை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் அதை நம்ம உண்மையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பீகார்ல நடந்ததை விட மோசமான ஒரு சூழலோட இங்க நடக்கலாம்.
திராவிடத்துக்காக உயிரையே கொடுத்துட்டு நம்ம போராடிட்டு இருக்கோம். ஆனா திராவிடம்னா என்னன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாது. தமிழகத்துல எதிர்கட்சி அதிமுக, ஆனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் அடிமை கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதத்தையே டிஆர் மாரி அடுக்கு தொடர்ல பேசியிருக்காரு உதயநிதி அவர்கள். எப்படி பாக்குறீங்க?
திராவிடத்திற்காக உயிர் தியாகம் நடந்திருக்கு. அப்ப உயிரை கொடுத்தவங்க வந்து யாருன்னா எந்த விதமான பிரதிபலனையும் அனுபவிக்காத அப்பாவி தொண்டர்கள். பிரதிபலனை அனுபவித்த நீங்க என்ன தியாகம் பண்ணிருக்கிறீங்க? நீங்க யாரு? உங்களுக்கு என்ன யாரு போய் உயிரை கொடுத்தா? நேரு குடும்பத்திலேயாவது நிறைய பேர் உயிரை கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். இவங்க கொடுத்த குடும்பத்துல இவங்க எங்க உயிரை கொடுத்துருக்குறாங்க? ரயில் வராத தண்டவாளத்தை தலை வச்சு படுத்ததை தவிர்த்துட்டு வேற எதுவுமே செய்யல. பிஜேபிக்கும் அதிமுகவுக்குமான கூட்டணிங்கிறது அரசியல் கூட்டணி தான், கொள்கை கூட்டணி இல்லைங்கிறத அவங்க பலமுறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா திமுகவுக்கும் பிஜேபிக்குமான அந்த உறவு அப்படிங்கிறது என்னன்னா முழுக்க முழுக்க அண்டர் கிரவுண்ட் டீலிங் தான்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் ஊடகவியலாளர் திரு இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் எலெக்ஷன்ல இந்திய கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்க. ஐஎன்டிஏ தான் மிகப்பெரிய கூட்டணியே வலுவா இருக்கு, அங்கே நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி சார்ந்தவர்களும் இங்க இருக்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருந்தாரு. ஆனா ரிசல்ட் வேற மாதிரி வந்திருக்கு. ஸோ 2026 நோக்கி இருக்கிறோம். ஸோ இதே பிரதிபலிப்பு தமிழகத்திலும் நடக்க வாய்ப்பு இருக்கா?
பீகார்ல வந்து இவங்க எப்படி இந்த இந்தியா கூட்டணி எப்படி அணுகி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலையும் அவங்க அப்படிதான் அப்ரோச் பண்ணுவாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அங்க வந்த ரிசல்ட் தான் இங்கேயும் வரும். காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா தேர்தல் பொறுப்பாளராக ஒருத்தரை நியமிச்சிருக்கிறாங்க பீகார்ல. அவர் யாருன்னா திருமண புரோக்கர். அதாவது matrimony.com இருக்குல்ல, அதனுடைய ஒரு ஃபவுண்டர், Shaadi.comனு ஒரு மேட்ரிமோனி இருக்கு, அதோட ஃபவுண்டர். அவருக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் என்ன பண்றாங்கன்னா ராகுல் காந்திக்கு அவர் நெருக்கமாயிடுறாரு. அவர் பேர் கிருஷ்ணா அல்லரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்.
ராகுல் காந்திக்கு நெருக்கமாயிட்டார் அப்படிங்கிற காரணத்துக்காக வேண்டி அவரை கட்சியில கொண்டு வந்து அவரை வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, பீகார் மாநில தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க. அவர் அதுக்கு முன்பு எந்த தேர்தலையும் வேலை செஞ்சவரே கிடையாது. அப்ப பல சீனியர்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா காங்கிரஸ் கட்சியில அதிருப்தி ஆயிருக்கிறாங்க, சீட்டு கொடுத்ததுல பிரச்சனை ஆயிருக்குது. இவர் போய் காங்கிரஸ் கட்சி எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அவங்களுடைய பலம் வந்து ஒரு தொகுதி தான் ஜெயிக்க முடியும்னு சொன்னா 100 தொகுதி கேட்பாங்க. 99ல வந்து தோல்வி அடைஞ்சு எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இது வந்து வழக்கமாக அவங்க பின்பற்றக்கூடிய பாலிசி. அதை தான் அங்கேயும் பண்ணியிருக்கிறாங்க. 60 ஏற்கனவே கடந்த தேர்தலில் 70 தொகுதி வாங்கி அதுல 19 தொகுதி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க காங்கிரஸ். இந்த தேர்தலில் வந்து ஒரு 40 தொகுதிக்குள்ள வாங்கிருங்க. ஏன்னா போன தடவை வந்து பிஜேபி கூட்டணிக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் இடையிலான வேறுபாடு வெறும் 5 சீட்டு தான். இவங்க கிட்டத்தட்ட 15, இவங்க 110 சீட்டு, அவங்க 125 சீட்டு, மெஜாரிட்டி வந்து 123. ஒரு 4-5 சீட்டு தான் அதிகமாக போன தடவை வந்து பிஜேபி கூட்டணி ஜெயிச்சாங்க. அது யாருனாலனா இந்த காங்கிரஸ்னால. போன தடவை காங்கிரஸுக்கு வந்து அவங்க குறைவான தொகுதி கொடுத்தாங்கன்னா போன முறை ஆர்ஜேடி அங்கே வந்து வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த முறையும் பார்த்தீங்கன்னு சொன்னா 60 தொகுதிகளை வந்து சண்டை போட்டு வாங்கி 6 தொகுதியில வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க காங்கிரஸ். அப்ப காங்கிரசினுடைய அந்த ஒரு காங்கிரஸ் வந்து மோடி தான் சொன்னாரு, அதாவது தான் போய் படுகொலையில் விழுந்தது இல்லாம கூட போனவங்களும் இழுத்து போயிட்டாங்கன்னு. அது உண்மைதான் அது. அப்ப அந்த படுதோல்விக்கு வந்து காங்கிரஸ் தான் முக்கியமான காரணம். அதற்கு வந்து இந்த ராகுல் காந்தியினுடைய இந்த மாதிரியான செயல்பாடுகள் தான். இப்ப இது தமிழ்நாட்டுல வந்து நிச்சயமாக இதுதான் எதிரொலிக்கும். ஏன்னா காங்கிரஸ் தமிழ்நாட்டிலையும் அவங்க இதே பாலிசியை தான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. எப்படின்னு சொன்னா எங்களுக்கு இத்தனை 50 தொகுதி கொடுங்க, 60 தொகுதி கொடுங்க. இப்போ ஒரு சில முறை வந்து சிபிஐயை வச்சு மிரட்டி வாங்கின வரலாறுகள்லாம் எல்லாருக்குமே தெரியும். இப்போதும் வந்து திமுகவுக்கு தமிழ்நாட்டுல வந்து மிக பலவீனமான சூழல்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட்டணி இல்லை அப்படின்னா திமுகவினால் எதுவுமே செய்ய முடியாது. கடந்த 2021 தேர்தல் மாதிரி நிச்சயமாக இது கிடையவே கிடையாது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து இந்த 2026 வரத்தான் போகுது. அதுல வந்து திமுகவுக்கு வந்து கூட்டணி ரொம்ப அவசியம். அப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னா இப்பவே காங்கிரஸ் வந்து உள்ளடி வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து விஜய் கூட போகலாமா, இல்லை எங்க போகலாம் அங்க போகலான்னு சொல்லி கொஞ்சம் பேர்கெய்னிங் விஜய் புதுசாக வந்ததுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு புதிய ஒரு வழி திறந்துருக்குல்ல, அதனால திமுகவை வந்து எப்படியாவது வீழ்த்திடுறதுக்காக அவங்களே காய் நகர்த்துதல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நிச்சயமாக இதுதான் வந்து தமிழ்நாட்டில் எதிரொலிக்கும். தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவாங்க, 60 கொடுங்க 70 கொடுங்கன்னு கேட்பாங்க. அவங்க தரமாட்டாங்க. கடைசியில் ஒரு வழியாக 40 45 கொடுத்தா கூட ஒரு 5-6 சீட் ஜெயிச்சுட்டு மீதியை வந்து எதிர்கட்சிகளுக்கு தான் காவு கொடுக்க போறாங்க. 2021 வந்த ரிசல்ட்லாம் 2026 வரவே வராது. பீகார்ல வந்து அவங்க பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதுக்கு பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. அது வந்து பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்ததாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சி அதிகமான தொகுதிகளை வாங்கிட்டு காவு கொடுத்த விஷயமா இருக்கு. ராகுல் காந்தி 2 மாசம் போகவே இல்லைங்க பீகாருக்கு. என்ன செய்யறாருன்னா, ஓட்சோரி, ஓட்டு திருட்டு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எப்போ பிரச்சாரம் பண்றாருன்னா, ஓட்டு திருட்டு நடந்து 4-5 வருஷம் கழிச்சு பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்றாரு. ஹரியானால வந்து ஓட்டு திருட்டு நடந்து 25 லட்சம் வாக்குகளை திருடிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லி அங்க தேர்தல் முடிஞ்சு 4 வருஷத்துக்கு பிறகு இப்போ பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்றாரு. பீகார்ல வந்து ஓட்டு திருட்டு நடக்குதுன்னு சொல்லி பிரச்சாரத்தை எப்போ ஸ்டார்ட் பண்றாருன்னா, தேர்தலுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணி பீகார் முழுக்க சுற்றுப்பயணம். ராகுல் காந்தி வந்து அரசியல் எப்படி இருக்கிறாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். கிட்டத்தட்ட 1300 கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருக்காரு பீகார்ல. எப்போ இதுக்கு எலெக்ஷனுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி 1300 கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருக்காரு. 25 மாவட்டங்கள், 110 சட்டமன்ற தொகுதிகளை கிராஸ் பண்ணியிருக்காரு. ஆகஸ்ட் மாசம் கடுமையான வெப்பம் நிலவக்கூடிய ஒரு சூழல், அதுல கடுமையா வேலை செஞ்சிருக்காரு. பண்ணிட்டு செப்டம்பர் 1ஆம் தேதி பிரச்சாரத்தை முடிக்கிறாரு. நவம்பர்ல எலெக்ஷன், சரிங்களா? செப்டம்பர் 1ஆம் தேதி எலெக்ஷனை பிரச்சாரத்தை முடிச்சவர் அதற்கு பிறகு எங்க இருக்கிறாருன்னு யாருனாலே கண்டுபிடிக்க முடியல. திடீர்னு பாத்தீங்கன்னா தென் அமெரிக்கால இருக்கிற சிலி பல்கலைக்கழகத்துல போய் ஓட்டு திருட்டை பத்தி பேசிட்டு இருக்கிறார். இங்க எலெக்ஷன் இங்க நடந்துட்டு இருக்குது, பீகார்ல பிரச்சாரம் தீவிரமா நடந்துட்டு இருக்குது. ஆனா ராகுல் காந்தி எங்க இருக்காரு? தென் அமெரிக்கால இருக்கிறார். அதுக்கு பிறகு மொத்தமே இந்த 2 மாத காலகட்டத்துல 2 முறை தான், ஒரு 3 முறை தான் வெளியில வர்றாரு. ஒண்ணு அங்க சிலி பல்கலைக்கழகம், அதற்கு பிறகு டெல்லியில உள்ள ஒரு ஸ்வீட் கடையில வந்து ஏதோ ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டோ வந்து வெளியில வருது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா கிரவுண்ட்ல வந்து கடுமையான பிரச்சனை காங்கிரஸ் கட்சிக்கு. ஏன்னா ராகுல் காந்தி எங்க, ராகுல் காந்தி எங்கன்னு எல்லாம் கேட்கறாங்க. இவ்வளவு நாள் பிரச்சாரம் பண்ணாரு, ஓட்டு திருட்டு இவ்வளவு பிரச்சாரம் பண்ணி மக்கள்லாம் ஒரு பெரிய ஒரு எழுச்சி வந்து காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்துறாரு. தொடர்ந்து பல கிராமங்களுக்கெல்லாம் போகும்போது ஒரு பெரிய ஒரு மாஸ் ஏற்படுது. அதற்கு பிறகு எலெக்ஷன் வந்துருச்சு, இப்ப எங்க அவர் அப்படின்னு கேட்கும்போது எங்க இருக்கிறாருன்னு அவங்களால பதில் சொல்ல முடியாம ஒரு கட்டத்துல காங்கிரஸ் என்ன பண்றாங்கன்னா, ராகுல் காந்தியினுடைய படத்தை கூட போஸ்டர்ல ஒட்டுறதுக்கு போஸ்டர்ல இடம் பெறாம அதை இருட்டடிப்பு பண்றாங்க. ஏன்னா போஸ்டர்ல போட்டா மக்கள் கேட்கறாங்கல்ல, ராகுல் காந்தி எங்க அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அவங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடாது, ராகுல் காந்தி மறக்கடிக்கணும், ராகுல் காந்தி வந்து அந்த பேரே மறக்கடிச்சிடணும்னு சொல்லி அந்த மாதிரிலாம் செஞ்சு கடைசியா வந்து ரொம்ப டஃப் கொடுத்து அவரை எப்படியாவது வர வைக்கணும்னு சொல்லி கடைசியா வந்து என்ன பண்றாரு, ஒரு முறை வந்து வராரு இடையில. அப்பதான் நம்ம ஸ்டாலின் இவங்கெல்லாம் எல்லாம் வரும்போது ஒரே ஒரு முறை தலை காட்டிட்டு திரும்பவும் போனவர் எங்க போனார் அப்படின்னு சொல்லி தெரியல. அப்ப 2 மாசமா ஆப்சண்ட் ராகுல் காந்தி, எலெக்ஷன் தேர்தல் பிரச்சாரத்துக்கே வரல. தேஜஸ்வி யாதவ் மட்டும் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறார். ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா மோடி வந்து 4-5 முறை வராரு. அமித்ஷா வந்து அங்கேயே தங்கி இருக்கிறார் ரூம் போட்டு. அங்க நிதிஷ்குமாருக்கு ஏற்கனவே ஒரு பெரிய மாஸ் லீடர், அவரு அங்க பிரச்சாரம் பண்றாரு. லோக் ஜனசக்தி கட்சி அவங்க பிரச்சாரம், இப்படி பல பாஜகவின் கூட்டணி கட்சிகள் இப்ப தீவிர பிரச்சாரம் பண்றாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ் மட்டும் ஊர் ஊரா போயிட்டு இருக்கிறாரு. ராகுல் காந்தி ஆப்சண்ட்.
திருமண புரோக்கர், அவரு போய் எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் யாருங்கிறது நமக்கே எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் குட்டி கலாட்டா பண்ணியிருக்காங்களான்னு தெரிய வருது. அதற்கு முன்பு வரைக்கும் அவர் யாருன்னே யாருக்குமே தெரியல. அவரு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் தேஜஸ்வி யாதவ் நிற்கிறாரு. மக்கள் வந்து ஏதோ கூட வந்து செக்யூரிட்டி கார்டு போல நினைச்சுக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு பெரிய குளறுபடியா பீகார்ல பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு சற்றும் குறையாம தமிழ்நாட்டிலையும் பார்க்க நிச்சயமா பண்ணுவாங்க. ஏன்னா 15 வருஷம் நம்ம வரலாற்றுல பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து எங்க எல்லா இடங்களையும் இந்த மாதிரி கோமாளித்தனமான வேலைகள் தான் பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமா தமிழ்நாட்டுல மட்டும் என்ன திடீர்னு வந்து ஐன்ஸ்டீனாவா மாற போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கேயும் அதே கூத்துக்களை பண்ணி நிச்சயமாக அதாவது சில விஷயங்களை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் அதை நம்ம உண்மையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பீகார்ல நடந்ததை விட மோசமான ஒரு சூழலோட இங்கே நடக்கலாம் இது இப்ப இருக்கக்கூடிய ஆளும் தரப்புக்கு. அதான் நான் உறுதியா நம்புறேன். நிச்சயமாக இவங்க வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுல இந்த பீகார் வந்து ஒரு இதா இருக்கு, ஒரு அலாரமா இருக்கு.
முன்னோட்டம். திராவிடத்துக்காக உயிரையே கொடுத்துட்டு நம்ம போராடிட்டு இருக்கோம். ஆனா திராவிடம்னா என்னன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஆளுங்கட்சி, டெல்லியில முக்கியமான எதிர்கட்சி, தமிழகத்துல எதிர்கட்சி அதிமுக, ஆனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் அடிமை கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதத்தையே டிஆர் மாரி அடுக்கு தொடர்ல பேசியிருக்காரு உதயநிதி அவர்கள். எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த வீடியோ நான் ஃபுல்லா பார்த்தேன். அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிடத்திற்காக பல தியாகங்களை செய்திருக்கிறோம், பல உயிரிழப்புகளை
இல்ல செய்திருக்கோம்னு சொல்லல, அவர் செஞ்சாரான்னு சொல்லல,
இல்ல அவர் செஞ்சாருன்னு சொல்லல, அவரு திராவிட கொள்கைக்காக பல உயிர் தியாகங்கள் நடந்திருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மைதான் அவர் சொல்றது. திராவிடத்திற்காக உயிர் தியாகம் நடந்திருக்கு. அப்ப உயிரை கொடுத்தவங்க வந்து யாருன்னா எந்த விதமான பிரதிபலனையும் அனுபவிக்காத அப்பாவி தொண்டர்கள், கடைக்கோடி தொண்டர்கள்.
கடைக்கோடி தொண்டர்கள்.
பிரதிபலனை அனுபவித்த நீங்க என்ன தியாகம் பண்ணிருக்கிறீங்க? நீங்க யாரு? உங்களுக்கு என்ன யாரு போய் உயிரை கொடுத்தா? அதாவது நேரு குடும்பத்திலேயாவது நிறைய பேர் உயிரை கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். இவங்க கொடுத்த குடும்பத்துல இவங்க எங்க உயிரை கொடுத்துருக்குறாங்க? ஒரு ரயில் வராத தண்டவாளத்தை தலை வச்சு படுத்ததை தவிர்த்துட்டு வேற எதுவுமே செய்யல. திராவிடத்திற்காக உயிரை கொடுத்ததெல்லாம் சரி, அது கொடுத்தவர்கள் யாரு? அவங்களுடைய நிலைமை இன்னைக்கு என்ன? அந்த தொண்டர்கள் இன்னைக்கு மைத்ரேயனுக்கு வந்து கட்சியில பதவி கொடுக்குறீங்க. மைத்ரேயன் உங்களுக்காக உயிரை கொடுத்தவரா? உங்க உயிரை எடுத்தவர் தானே மைத்ரேயன். அவருக்கு உங்க கட்சியில எவ்வளவு பேர் சீனியர் இருக்கிறாங்க? கல்வி பிரிவோட துணைத் தலைவராக மைத்ரேயனை வந்து கொடுக்குறீங்க. அப்ப உங்க தொண்டர்கள், உயிரை கொடுத்த தொண்டர்கள்லாம் எங்க போனாங்க? இது ஒரு கேள்வி. அடுத்தது வந்து அதிமுக வந்து அடிமை கட்சியாக டெல்லியில் இருக்கிறாங்களாம், இவங்க வந்து டெல்லியில வந்து அதிர வைக்கும் கட்சியாக இருக்கிறாங்களாம். அதாவது சுடுதண்ணி மேல உள்ள அந்த தட்டு வந்து அப்படியே, அதாவது இவர் சொல்றதை பார்க்கும்போது மோடியும்
திராவிட நெருப்பை டெல்லியிலேயே பத்த வச்சது இவங்க தான்.
பார்த்த, ஆமா, மோடியும் அமித்ஷாவும் பயந்து போய் ஐயோ,
இல்ல டெல்லியில குளிர்ன்றாலே அது காஞ்சிட்டு இருக்காங்களா?
ஆமா, அதாவது அமித்ஷாவும் மோடியும் பயந்து போய் பெட்ஷீட்டை பொத்திட்டு ரூம்ல உட்காந்துருக்கிறாங்க, திராவிட நெருப்பை கண்டு பயந்து போய், சரிங்களா? அதனாலதான் அவங்க வரும்போது இவங்க என்ன செய்யறாங்க, வெள்ளக்கொடியை கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நம்ம பலமுறை சொல்லிட்டோம், இவர்களுக்கும் பிஜேபிக்கும் அதிமுகவுக்குமான கூட்டணிங்கிறது அரசியல் கூட்டணி தான், கொள்கை கூட்டணி இல்லைங்கிறத அவங்க பலமுறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா திமுகவுக்கும் பிஜேபிக்குமான அந்த உறவு அப்படிங்கிறது என்னன்னா முழுக்க முழுக்க அண்டர் கிரவுண்ட் டீலிங் தான் அது. பிஜேபியோடு வந்து அதிமுக வந்து தேர்தலுக்கு மட்டும்தான் உடன்பாடு, இவர்கள் எல்லா காலங்களிலும் உடன்பாடு. இவங்க வந்து மத்தியில வந்து இவர்களுக்கு செல்வாக்கு இருக்கணும். ஒன்று, இவங்க கூட்டணி வைக்கக்கூடிய கட்சி வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கணும், இவங்களுக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா எதிர்கட்சி பிஜேபி ஆட்சியில் இருந்தாலும் பிஜேபிக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அண்டர் கிரவுண்ட்ல செஞ்சு கொடுத்துட்டு இவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. எந்த திமுகவினுடைய மூத்த தலைவர்கள், கருணாநிதி அவர் குடும்பத்தை சேர்ந்த எந்த தலைவர் மீது பிஜேபி வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, எந்த இடி வந்து வழக்கு தொடுத்திருக்கு, இவங்களுக்கெல்லாம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களா? இன்னைக்கு இடி வந்து எத்தனை வழக்கு, என்னென்ன இப்ப திரைப்பட நிறுவனங்கள்ல இருந்து அது என்னது கிரேன் பாக்குத்தூள் நிறுவனம், நிஜாம் பாக்குத்தூள் நிறுவனம், புகாரி பிரியாணி ஹோட்டல் எல்லாம் இடி ரைடு நடத்தக்கூடிய இடி கருணாநிதி அவர் குடும்பத்து பக்கமே போறதே இல்லையா? ஏன் ஜட்ஜியாண்ட் பக்கம் போய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்ப என்னன்னு சொன்னா இவங்க வந்து முழுக்க முழுக்க அண்டர் கிரவுண்ட் டீலிங் தான். அவங்களுக்கு தேவையான விஷயம் இவங்க பண்ணி கொடுப்பாங்க, இவங்களுக்கு தேவையான விஷயம் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. மக்களை ஏமாற்றுவதற்காக அப்பாவி சிறுபான்மையினரை வந்து ஏமாற்றி அவங்க வாக்குகளை வந்து அப்படியே வந்து எந்த வித நிர்பந்தம் இல்லாம வாங்குவதற்காக இந்த மாதிரி ஒரு வசனங்களை வெற்று, எந்த விதமான அர்த்தமுமே இல்லாத வலிமையுமே இல்லாத வெற்று வார்த்தைகளை வந்து சொல்லி ரொம்ப நாள் இனிமேல் வந்து ஏமாத்தல முடியாது. மக்கள்லாம் ரொம்ப விழிச்சிட்டாங்க. நிச்சயமாக 2026 அதுக்கு வந்து பதில் கிடைக்கும்.
2026 ஆன்டி இன்கம்ஸே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. அப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா என்ன மாதிரியான விஷயங்களுக்கு இது ஒரு பின்னடைவா அவங்களுக்கு ஏற்படுத்தும்? மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு ஆன்டி இன்கம்ஸ் என்னென்ன விஷயங்களா எடுத்துப்பாங்க?
அதாவது இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு ஃபேக்டர் தான். ஒரு 5 to 10% வாக்குகளை தான் அது வந்து டிசைட் பண்ணக்கூடியதாக இருக்கு. இப்போ நம்ம பீகார்ல கூட பார்த்தோம், அந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அது வந்து இன்குபென்சியாக வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அது போல வந்து இங்கே வந்து ஆன்டி இன்குபன்சி ஒர்க் அவுட் ஆகி தான் இவங்க வந்து ஆட்சி விட்டு போகணுங்கிற அவசியமே இல்லை. சாதாரணமாக அதாவது கூட்டணி கணக்கீடுகள் அந்த அல்காரிதம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னாலே இவங்களுக்கு வந்து அது அதிமுக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம், இவர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம், அதாவது அதிமுக ஆட்சியில வந்து 10 ஆண்டுகள் தொடர்ந்து இருந்தனால ஒரு ஆன்டி இன்குபன்சி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னா அது இப்போ அதுல பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. நான் மக்கள் வாக்களிச்சது ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க ஃபர்ஸ்ட் டைம், ரெண்டாவது டைம் ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க. அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வரும்போது ஒரு 4 ஆண்டுகள் முடியுது. மக்கள் வந்து அப்ப என்னன்னா எடப்பாடியா அல்லது ஸ்டாலினா, ஸ்டாலின்னா கொஞ்சம் சீனியரு, அவர் நன்கு பரிச்சயமானவர். இப்போ எடப்பாடி அப்படிங்கும்போது புதிதாக வந்திருக்கிறாரு, 4.5 வருஷம் எல்லாத்தையும் ஆட்சி பண்ணாரு. சரி ஓகே இவர் பண்ணிட்டாரு, இப்போ திரும்பி இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போங்கிற மாதிரி கொடுத்து பார்த்தாங்க. அது என்ன ரிசல்ட்டுங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. அதனால இப்போ என்னன்னா எடப்பாடி அதுக்கு 4.5 ஆண்டில் எடப்பாடி ஆட்சியே வந்து பெட்டரா தான் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு இயல்பாக மக்கள் வருவாங்க. எடப்பாடி மேல என்ன ஒரு அலகேஷன்ஸ் இருந்துச்சு, ஒரு கடுமையான தேர்தல் ரிசல்ட்லேயே நம்ம பார்த்தோமே, பெரிய ஒரு வேறுபாடு, பெர்சன்டேஜ் வித்தியாசங்கள் வந்து இல்லை. இப்போ வந்து என்னன்னு சொன்னா விஜயினுடைய என்ட்ரி, விஜய் வந்து வர்றாரு, புதிய வாக்காளர்கள் வந்து இளைஞர்களுடைய வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்குது.
அதே போல வந்து ஆட்டோமேட்டிக்காவே திமுக அதிமுக அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் 40-50 வயது கடந்தவர்கள் அதிகமான வாக்காளர்கள் இருப்பாங்க. இப்போ அந்த இறப்பு வீதம் ஒவ்வொரு வருஷமுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லட்சங்கள் வந்து மக்கள் வந்து உயிரிழக்கிறாங்க, அந்த வாக்குகள் வந்து நீக்கப்படும். புதிதாக இளைஞர்கள் வரும்போது அந்த வாக்குகள் சேர்க்கப்படும். 5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் வாக்குகள் புதிதாக வந்து வரும். ஒரு அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன், புதுசாக வரும். அதே போல வெளியேறக்கூடிய 30 லட்சம் மேற்பட்ட வாக்குகள் வந்து வெளியேறும், டெத்துனால பல காரணங்களால் நீக்கப்படுவாங்களா, அந்த மாதிரி வந்து வரும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்னன்னா இளைஞர்கள் வாக்குகள் வந்து அதிகமாக வரும்போது அந்த இளைஞர்களை கவரக்கூடிய விதமாக இவங்க எதுவும் பெருசாக வந்து செய்யலை. அப்போ என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏற்கனவே இருந்த அந்த அல்காரிதம் அடிப்படையில் ஓட்டுகள் பிரியும் போது இவங்களுக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. இவங்க கூட்டணியிலேயுமே பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சி, அதற்கு பெரிய சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவோட இரட்டை இலக்குகளில் வந்து வாக்குகள் வந்து இல்லை, 5% தான் இருக்கு. மற்ற எல்லா கட்சிகளுக்கும் அப்படிதான் இருக்கு. அப்போ அதிமுக கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது அவங்க போன 2024 சட்டம் லோக்சபா எலெக்ஷன்லேயே 19% ஓட்டுகளை வாங்கி காட்டியிருக்கிறாங்க பிஜேபி அலைன்ஸு, தேசிய ஜனநாயக கூட்டணி. அதிமுக தனியாக 23% ஓட்டு வாங்கி காட்டியிருக்கிறாங்க. அப்போ ரெண்டும் சேர்க்கும் போது 40% கிராஸ் ஆகுது. தமிழ்நாட்டில் பாஜக கொஞ்சம் வளர்ந்துருக்கு, அதை வந்து யாருமே மறுக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இப்போ சீமான் வந்து வராரு. இவங்க எல்லாருமே யாருடைய வாக்குகளை எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னா பிரதான கட்சியினுடைய வாக்குகளை தான் எடுத்திருப்பாங்க. அப்படி எடுத்தும் கூட அதிமுக 23% தக்க வச்சிருக்கிறாங்க. அப்ப இது இந்த காரணிகள் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும்போது அது திமுகவுக்கு தான் ஒரு பெரிய பாதகமாக வந்து முடியும்.
மேகதாது குறுக்கே அணை கட்டலாம், அப்படி அதுக்கான திட்ட அறிக்கையை தயார் செய்யலாம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கர்நாடக அரசுக்கு ஒரு உத்தரவை கொடுத்திருக்கு. இந்த உத்தரவுக்கு காரணமே திமுக அரசு கடுமையான வாதங்களை உச்சநீதிமன்றத்தில் எடுத்து வைக்காததுதான், ஒரு மெத்தன போக்கு தான் காரணம்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் ஒரு கண்டனத்தை பதிவு பண்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
காவிரி விவகாரத்துல தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் உரிமைகளை விட்டு கொடுத்த வரலாறு தான் திமுகவுக்கு வந்து இருக்கு. தொடர்ந்து பல விஷயங்களை பல பேர் பல ஊடகங்கள்ல பேசியிருப்பாங்க, நிறைய மக்களுக்கும் தெரியும். காவிரி விவகாரத்துல குறிப்பிடத்தக்க வெற்றி நமக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து அந்த நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை அரசிதழில் வெளியிட்ட ஒரு விஷயம் தான். அது செய்தவர் ஜெயலலிதா. உச்சநீதிமன்றத்தில் வழக்காடி மிக கடுமையாக போராடி அதை வந்து கொண்டு வந்தார். அந்த மாதிரியான ஒரு சாதனை காவிரி விவகாரத்துல எதையுமே திமுக ஒரு வரலாற்றிலே நம்ம வந்து பார்க்க முடியல. இன்றைக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு தடுப்பணை கட்டலாங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு தான். அதை கூட வந்து திமுகவினுடைய வழக்கறிஞர் வில்சன் பேசும்போது அதை கூட பூசி மெழுகி தங்கள் தரப்புக்கு கிடைச்ச அந்த தோல்வியை அவர் ஒப்புக்கொள்ளவே மாட்டேங்கிறார். அதாவது என்ன சொல்றாரு அவர், விளக்கம் சொல்றாரு, இது வந்து தடுப்பணை கட்டுவதற்கான சாத்திய அறிக்கையை தான் தயாரிக்க சொல்லியிருக்கிறாங்க. தடுப்பணை கட்டி எவ்வளவு தண்ணீரை வந்து ஸ்டோர் பண்ண முடியும், அந்த தண்ணி வந்து கர்நாடகாவுக்கு பயன்பட போகின்றதா அல்லது தமிழ்நாட்டுக்கு வந்து திறந்து விடாம அவங்க தடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காங்கிற மாதிரி ஒரு ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அதற்கு தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி அந்த தோல்வியை வந்து பூசி மெழுகிறார். இது வந்து திட்டறிக்கை, விரிவான திட்டறிக்கை தயாரிப்பதற்கு வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க அப்படின்னாலே அது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, தடுப்பணை கட்டுவதற்கான முதல் ஸ்டெப் அது.
காவிரி டெல்டாவை நம்பி வந்து ஒரு பெரிய காவிரி டெல்டா மிகப்பெரிய ஒரு நெற்களஞ்சியம். இதை தவிர்த்து விட்டு கிட்டத்தட்ட 20 மாவட்டங்களுக்கு வந்து குடிநீர் ஆதாரமாகவும் வந்து இருக்கு. அப்ப ஒரு பெரிய உயிர்நாடி ஜீவாதார ஒரு பிரச்சனை. இன்னைக்கு வந்து பெருநகரங்களை நோக்கி வந்து அதிகமாக வரக்கூடியவங்க டெல்டா விவசாயி, டெல்டா பகுதியிலிருந்து தான் வந்துட்டு இருக்காங்க. Chennai எவ்வளவு பேரை தாக்கு பிடிக்கும், Chennai யில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு நிலத்தினுடைய விலையாக இருக்கட்டும், பொல்யூஷனாக இருக்கட்டும், டெல்லியில வந்து இன்னைக்கு மனிதர்கள் வாழவே முடியல. கடுமையான 600 போயிடுச்சு. அந்த AQIன்னு சொல்றது வந்து 600க்கு போயிடுச்சு. அது மாதிரியான ஒரு சூழல் வந்து நமக்கு வரக்கூடாதுன்னா இப்போதே நாம் வந்து அந்த கிராம பொருளாதாரம், விவசாயத்தை பாதுகாக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா உலகம் வந்து எங்க போயிருக்கு, நம்ம எங்க இருக்கிறோம்னு பாருங்க. இது அமேசானுடைய அந்த CEO அவர் சொல்றாரு, ஜெஃப் பெசோஸ் அவர் சொல்றாரு, தொழிற்சாலைகள் எல்லாவற்றையும் வந்து நிலாவுக்கு வந்து மாற்ற போறேன், அதுக்கான ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணி அவர் பண்ணிட்டு இருக்கிறார். நிலாவுக்கும் ஆர்பிட்டுக்கும் நான் வந்து கனரக தொழிற்சாலைகள்லாம் நான் மாற்ற போறேன். ஏன்னா பூமி வந்து மனிதர்கள் வாழ்வதற்கு வந்து வேணும். மனிதர்கள் இப்படி போச்சுன்னா மனிதர்கள் வாழவே முடியாது பூமியில. அதனால நான் தொழிற்சாலைகளை ஃபுல்லாக அங்கே மாற்ற போறேன். சரி, யார் வேலை செய்வான்னு கேட்டால் ரோபோட்டை வச்சு நான் வேலை செய்ய போறேன். கரண்ட் உங்களுக்கு எப்படி கிடைக்குன்னு கேட்டால் சூரியன்லேருந்து நான் எடுக்க போறேன் அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. இன்றைக்கு நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு Chennai நோக்கி வந்து கொண்டு இருக்கிறதுங்கிறது எவ்வளவு மோசமான, எவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கிறோம்னு பாருங்க. அப்ப அதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா உயிர்நாடி வந்து டெல்டா தான் தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி, விவசாயத்திற்கான உயிர்நாடி. அதை பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல ஒரு கேஸ் நடத்துற விஷயத்துல கூட இவங்கனால ஒரு திறமையாக வாதாடி வெல்ல முடியல அப்படின்னா இவர்களுக்கு திரும்பி வாக்களிச்சு இவங்க வந்து எப்படி உரிமைகளை மீட்டெடுப்பாங்க? மிகப்பெரிய தமிழக மக்களுக்கு, டெல்டா விவசாயிகளுக்கு எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இதுவே வந்து அதிமுக ஆட்சியில் நடந்துருந்துச்சுன்னு வைங்களேன், இன்னைக்கு எல்லாமே அதை தான் பேசிட்டு இருப்போம். ஒரு வாரம் ஒரு மாசம்னாலும் அதை வந்து அந்த அடுத்த தீர்ப்பு வர்ற வரைக்கும் அது எல்லா டிவியில டிபேட்டா இருக்கும். எல்லாரும் அதை பத்தி தான் யூடியூபர் பேசியிருப்பாங்க. விவசாய சங்கங்கள் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்திருப்பாங்க. மெரினால உட்காந்துருப்பாங்க, கிண்டி பாலத்தை மறைச்சிருப்பாங்க, எல்லாமே நடந்திருக்கும். இது துரதிருஷ்டவசமாக திமுக ஆட்சியாக இருக்க போய் எல்லாருமே இப்ப சைலண்ட் மூட்ல இருக்கிறாங்க.
திமுக விட்டு கொடுக்குறது தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அப்படிதான் இப்போ கொரியன் கம்பெனியும் ஆந்திராவுக்கு போயிருக்காங்க.
ஆமா, அது இப்போ லேட்டஸ்டா வந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, ஒரு கொரியாவை சேர்ந்த ஒரு ஷூ தயாரிக்கக்கூடிய நிறுவனம், வாஷுங் அப்படிங்கிற அந்த நிறுவனம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 20 மில்லியன் ஷூஸ் வந்து தயாரித்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு திட்டம்.
தென்கொரியா.
இந்த திட்டத்தில் வந்து 20,000 பேருக்கு வந்து வேலை கிடைக்கும். 1300 கோடி ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்றோம். இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் 20,000 பேருக்கு வந்து வேலை கிடைக்கும், தொழிலாளர்களுக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு திட்டத்தோட தமிழ்நாட்டுக்கு வந்து வராங்க. தமிழ்நாட்டு தொழில்துறை கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, MOU போடுறாங்க, சைன் பண்றாங்க. அதை வந்து ஒரு பெரிய வெற்றியாக தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர்லாம் வந்து தம்பட்டம் அடிக்கிறாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தமிழ்நாடு என்ன நடந்துச்சுங்கிறது தெரியல. தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க ஏன் வந்து ஆந்திராவை செகண்ட் ஆப்ஷனாக எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுதான் பரம ரகசியம், சரிங்களா? ஆந்திராவுக்கு வந்து போறாங்க. குப்பத்துல வந்து அவங்களுக்கு வந்து 100 ஏக்கர் லேண்டை வந்து ஆந்திரா அரசாங்கம் ஒதுக்குறாங்க. இப்போ அங்கே வந்து அவங்க போயிட்டாங்க. அந்த செய்தி தான் வந்திருக்கு. இப்போ தொழில்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து ரொம்ப சீப் ரேட்ல லேண்டை வந்து நிலத்தை வந்து கேட்டாங்க. நம்மெல்லாம் வந்து எங்கேயோ போயிட்டோம், நம்மளாம் ஒரு ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபான்னு நாங்கள் வந்து சொன்னோம். அவங்க வந்து ஆந்திராவில் வந்து வெறும் 1 ரூபாய்க்கு 99 பைசாவுக்கு வந்து ஆந்திராவில் கொடுக்குறாங்க. வெறும் 1700 கோடி ரூபா முதலீட்டை பெறுவதற்காக சந்திரபாபு நாயுடு வந்து 1000 கோடி ரூபா வந்து அவங்களுக்கு சலுகைகளை கொடுத்துருக்கிறாரு. தண்ணியாக இருக்கட்டும், மின்சாரமாக இருக்கட்டும், லேண்டுடைய ப்ரைஸாக இருக்கட்டும், இப்படி 1000 கோடி ரூபா சலுகை கொடுத்ததுனால தான் அவங்க வந்து அங்கே போயிருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு பெரிய முட்டாள், சரிங்களா? சந்திரபாபு நாயுடு கொரியாவை சேர்ந்த, கொரியாவிலிருந்து இங்கே வந்ததுனால அவங்க நாட்டுக்கு வந்து அவர் நல்லது பண்றாரு. அவர் ஆந்திராவை சேர்ந்தவர் கிடையாது. இவங்கெல்லாம் யாரு? தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, புரியுதுங்களா? இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
நடப்பு அரசு வந்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.